எப்போவுமே நம்மளுக்கு டெய்லி சமைக்கும்போது என்ன குழம்பு செய்கிறதுனே ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி சிம்பிளாக வந்து ஈஸியாக இந்த தயிர் குழம்பு செஞ்சு பாருங்கள். இது கேரளா ஸ்டைல் தயிர் குழம்பு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் இருந்தாலே போதும், ரொம்ப சூப்பரான குழம்பு நீங்கள் செய்ய முடியும். நல்ல குழைவான சாதத்துக்கு ஒரு வறுவலோட இந்த குழம்பை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் மூணு டேபிள் ஸ்பூன் பச்சரிசியை சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையுமே நம்ம வந்து இப்போ தண்ணியை ஊற்றி ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வந்து ஊற வைக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊறியாச்சு. இப்போ அது கழுவி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு எடுத்துன்னு வந்துடலாம். இது உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம நல்லா கட்டியான ஒரு இரநூறு கிராம் தயிர் வந்து இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதையும் நம்ம நைஸாக வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம தயிர் குழம்பு தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க அடுப்பு மேலே. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் இல்லை தேங்காய் எண்ணெயில் கூட செய்யலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் ஒரு வாட்டி சேர்த்து பாருங்கள், ரொம்பவே மணமாக இருக்கும் குழம்பு. இப்போ ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நாலு பச்சை மிளகாய்களை ரெண்டு ரெண்டாக வந்து கீறி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் காஞ்ச மிளகாய் ஒரு எட்டு காஞ்ச மிளகாயை எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷம் நம்மளுக்கு நல்லா கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த மிளகாய் நல்லா கலர் மாதிரி வரும்போது தான் நம்மளுக்கு குழம்பு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கிடைச்சா ஒரு அஞ்சு வெங்காயத்தை வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதக்கி வர்றதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து வதங்கும் போது இன்னமும் நல்லா சீக்கிரமாகவே வதங்கி வரும். இப்போ இது நல்லா வந்து வதங்கி கலர் மாதிரி வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அந்த மிக்சி ஜார் கழுவுன கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துருக்கேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு திக்காக வேணும்னா நீங்கள் தண்ணியை குறைச்சிக்கோங்க, இல்லை அதிகமாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போது கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பொடியாக நறுக்குன கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பொடியாக நறுக்குன கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. குழம்பு வந்து கொதித்து வரக்கூடாது, ஒரு ஓரத்தில் நல்லா நுர கட்டி வரும். கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் தான் நம்ம வந்து இந்த குழம்பை வந்து நிறுத்த போகிறோம். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பரான நம்ம தயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு.
இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா ஓரத்துல எல்லாம் வந்து பபிள்ஸ் விட்டு வருது பாருங்கள். நல்லா இந்த மாதிரி நுர கட்டி வரணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான தயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இந்த தயிர் குழம்போட நீங்கள் வந்து ஒரு அப்பளம் இல்லைன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை, வறுவல் என்ன வேணாலும் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த தயிர் குழம்பை நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி ஈஸியாக ஒரு வாட்டி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு வேலையும் வந்து மிச்சமான மாதிரியும் இருக்கும், ரொம்ப சீக்கிரமாக சமைச்ச மாதிரியும் இருக்கும். கண்டிப்பாக இந்த மோர் குழம்பு ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான சிம்பிளான டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you.